எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். நாளைக்கு நடக்கக்கூடிய 7/2/2025 Kerala lottery கணிப்பு, நிர்மல் வெள்ளிக்கிழமை நிர்மல் கம்பெனிக்கான ஒரு கணிப்பை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி கமாண்டு பண்ண எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளும் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், வாங்கி ஒருத்தர் வாயில்லாத பிராணி நாய்க்கு நான் வந்து என்னால் முடிஞ்சதை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் படிக்கும்போது. ஸோ இது போல் தான் தினமும் எதிர்பார்க்குறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஃபெயிலியர் ஆகிருக்கலாம் ஆல் போர்டு. ஸோ நேரம் 4 நாள் ஹிட் ஆயிடுச்சு. ஸோ நான் இன்றைக்கி நினச்சேன் இன்றைக்கி கொஞ்சம் ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி தான் ஆச்சு. இருந்தாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அது உங்களுக்குமே அந்த சந்தோஷங்கள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ வெகு விரைவில் ஒருத்தர் சொன்னார் கமெண்ட் செக்ஷனில், நிறைய ராங் கமெண்ட் வந்தது. சில கமெண்ட் வந்து அதுவாக ஆட்டோமேட்டிக்காக காணாமல் போயிடுச்சு. இந்த மாதம் சொன்னேன் பார்த்தீங்களா, கட்டாயமாக ஒரு 4 டிஜிட் எடுத்து தருவேன். ஏன்னா அந்தளவுக்கு ஹாப்பியாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து ஜனங்களுக்கு ஆதரவற்றவர்களுக்கு சாப்பாடு நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்ற ஒரு சந்தோஷத்துலேயே வந்து கணிப்பு கூட இன்றைக்கி நான் சீக்கிரமும் நைட்டு வந்து கொஞ்சம் கண் முழிச்சு எடுத்து கொடுக்கணும், கொஞ்சம் முன்னதாகவே வீடியோ போட்டுடணும். இன்னும் எவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து சாப்பாடுக்காக எவ்வளோ கமெண்ட்ஸ் வருது, சாப்பாடு எவ்வளோ பேர் வாங்கி கொடுத்துருக்கீங்க, சாப்பாடு எவ்வளோ பேர் வாங்கி கொடுக்க போகிறீங்க அப்படின்ற விஷயத்தை வந்து தெரிஞ்சிக்கணும். அது கொஞ்சம் ஆவலாக இருக்குது. ஏன்னா நம்மளால் முடிஞ்சது என்னமோ, ஒரு தனிப்பட்ட மனிதனால் என்ன சொல்ல முடியுமோ, என்ன உங்களை பண்ண வைக்க முடியுமோ அதை நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 94 கமெண்ட்ஸ் இருந்தது. 94 கமெண்ட்ஸில் ஒரு 80 பேர் வந்து ஃபுட்டு டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணேன், சாப்பாடு வாங்கி கொடுத்தேன், ஒரு ஐயாவுக்கு வாங்கி கொடுத்தேன், ஒரு அம்மாவுக்கு வாங்கி கொடுத்தேன், ஒரு ஆசிரமத்துக்கு கொடுத்தேன், ஒரு ட்ரஸ்ட்டுக்கு கொடுத்தேன்ற மாதிரி எவ்வளோ மெசேஜஸை நான் படித்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நாளைக்கு 2021வது வருஷம் சேட்டு தான் எடுத்து கொடுக்க போகிறேன். ஸோ டேரெக்டாக மேலேருந்து கீழே வந்து இன்றைக்கி வந்த லாஸ்ட்டு 4 டிஜிட் வந்து 6299. அது வந்து டேரெக்டாக மேலேருந்து கீழே வந்து எனக்கு அமையல. ஸோ இன்றைக்கி உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன் காட்ட போகிறேன் வீக்லி சேட்லேருந்து. அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட்டு அந்த சேட்டை பார்த்துட்டு வந்துடலாம். நிர்மல் கம்பெனிக்கான கணிப்பு 2021லேருந்து தான். நான் மறுபடியும் மறுபடியும் ஒரு வாட்டி சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த பசியில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம சாப்பாடு வாங்கி தரும்போது அதில் ஒரு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் அது அளவே இல்லாத அளவுக்கு சந்தோஷம். நம்மளால் ஒருத்தவங்க சாப்பிட்டாங்க, நம்மளால் என்ன நடந்தது இன்றைக்கி அப்படின்னு யோசிக்கும்போது நம்மளால் ஒருத்தவங்க சாப்பிட்டாங்க அப்படின்னு எடுத்துக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்ம சேனல் மூலமாக ஒரு 80 பேருக்கு இன்றைக்கி சாப்பாடு போய் சேர்ந்துருக்கு. 80 பேர் இன்றைக்கி பசியார பசியில் இருக்க நபர்கள் இன்றைக்கி சாப்பாடு நல்ல சாப்பாடு சாப்பிட்ருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷம். இது இப்படியே போகக்கூடாது, இன்னும் நிறைய வளரணும். ஸோ கட்டாயமாக இது எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆகுதோ அந்த அளவுக்கு உண்மையாகவே சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப சீக்கிரமாக கணிப்பு எடுத்து போடுறேன். ஸோ நம்பரை குறைச்சி கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக ஓரளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக வர மாதிரி நம்பரை எடுத்து கொடுக்குறேன். ஆனால் நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம்லாம் ஒரே ஒரு விஷயம், இன்றைக்கி பண்ணிவிட்டு நாளைக்கு விட்டுடக்கூடாது. உங்கள் காசில் நீங்கள் லாட்டரிக்குன்னு ஒதுக்கக்கூடிய காசில் ஒரு 10% மிச்சப்படுத்தி ஒரு சாப்பாடு கம்பல்சரி ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க உங்கள் பகுதியில் உங்கள் கையால். அது போதும். கட்டாயமாக நீங்கள் எந்த அளவுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்காக, இல்லாதவங்களுக்கும் முடியாதவங்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் அனாதைகளுக்கும் உங்களால் எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை விட இரட்டிப்பாக நான் கண்டிப்பாக சேனல் மூலமாக எடுத்து தரேன், இது உறுதி. ஆனால் இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நிறுத்தவே கூடாது. கட்டாயமாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணும். கண்டினியூஸாக பண்ணிகிட்டே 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 இருந்தீங்கன்னா அது உங்களுக்குள்ளே ஒரு பழக்கமாகும். இதுதான் நான் உங்களுக்குள்ளே விதைக்கக்கூடிய விதை. நாளைக்கு இந்த helping hands guessing social awareness channel இல்லை Helping Hands guessing எல்லாருக்கும் எல்லாமும் என்ற சேனல் இல்லாமலாம் போயிடுச்சுனாலும், இல்லை நான் வார்த்தை சாரதியே இல்லாமல் போயிட்டாலும், இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லாருக்காகவும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணுன்ற விஷயத்துக்காக நீங்கள் எல்லாருக்கும் இதை பண்ணி கொடுக்கணும். உங்களை எதிர்பார்த்து நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு உங்கள் மூலமாக சாப்பாடு போய் சேரணும். ஓகேங்களா? இந்த வீக்லி சேட்டை பாருங்கள். இந்த வீக்லி சேட்டை வச்சு தான் வந்து இன்றைக்கி நிர்மல் கம்பெனிக்கு என்ன ஒரு பேட்டர்ன் வந்து கிடைக்கிது அப்படின்னு பார்க்குறது. நான் ஒரு சின்னதாக ஒரு மைண்ட் கேல்குலேஷன் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ பாசிபிலிட்டி இருந்தால் ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஃப்ரைடே சேட்டை பார்ப்போம். லாஸ்ட்டு வந்து ரெண்டு ரிசல்ட்டை பாருங்கள். 3275 8374. இதை நம்ம சொல்லும் போதே எப்படி இருக்குது? 3 2 3 2 7 5 8 3 7 4. அப்போது இப்போ இங்கே வந்து பேட்டர்ன் வந்து பவரில் அதில் இதெல்லாம் மாறுது. ஸோ ஏன்னா மேலே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து 3 வந்திருக்கு டி, அடுத்த ரெண்டு இடத்துல 8ன்னு நம்ம ஒரு சந்தேகமாக வச்சுக்கலாம். அப்போது ஏ போர்டு வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ஆகுது, ஏ போர்டு ப்ளஸ் ஆகுது, பி போர்டு ஈவன் ஆகுது. அப்போ ஏ போர்டு ப்ளஸ் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 4, இப்போ பி போர்டு ஈவன் ஆகும்போது பார்த்தீங்கன்னா 7, சி போர்டு பார்த்தீங்கன்னா -1, -1 போகுது. சும்மா இது வந்து பை லக்கு இந்த மாதிரி பேட்டர்ன் ட்ரை பண்ணி பார்க்கலான்றதெல்லாம். அப்போது இதை அப்படியே திருப்புங்களேன். இப்போது 8473 அப்படின்னு ஒரு நம்பர் நம்மளுக்கு கிடைக்கிது. அதாவது இதை வந்து அப்படியே அப் அண்ட் டவுன் பண்ணால், ஸோ இதை அப்படியே திருப்பினா 3 அது பவரில் 3 அப்படியே பார்த்தீங்கன்னா 7 4 8. ஓகேங்களா? 7 4 8. இந்த 7 4 8 எங்கே ஒத்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். அதுக்கு ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கேன். ஸோ இந்த கிராஸ் பேட்டர்னில் இருக்கக்கூடியதெல்லாம் மார்க் பண்ணி வச்சுருக்கேன்ல, இதை கொஞ்சம் அப்படியே பாருங்கள். இந்த இடத்துல பாருங்கள், 1769 1270. ஓகேங்களா? அப்போது இந்த ரெண்டு பேட்டர்னுக்குமே வந்து லிங்க் இருக்குது. 1769 இது வந்து 1260. ஸோ 1க்கு 1 காமனாக இருக்குது. ஏ இங்கே அங்கே வந்து பி காமனாச்சு, இங்கே வந்து ஏ வந்து பவரில் போகுது. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த 7ன்றது மூணு பேட்டர்னையும் ட்ராவல் ஆகுது. எப்படி ட்ராவல் ஆகுது பாருங்களேன். ஏ பி சி. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து ஏ பி சி. அப்போது மறுபடியும் இந்த பேட்டர்னில் 7 கண்டினியூ ஆனால் ஏல வரணும். அப்போ ஏல வரும்போது 7ன்ற ஒரு பேட்டர்ன் வந்துடுது. ஓகேங்களா? அடுத்த பேட்டர்ன் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், 6 9ன்னு இருக்கா? அப்போது இங்கே பார்த்தீங்கன்னா 7 0 அப்படின்னு இருக்குது. அப்போது 1 இந்த 8 5 8 5 5 7 ஒன்று மைனஸ் ப்ளஸில் போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8 5 ப்ளஸில் 9 8 9 5. ஓகேங்களா? 9 5 இல்லை 5 8 கணக்கு வச்சா 4 8. அப்போது இதை வந்து ப்ளஸில் கணக்கு வச்சா 4 5. ஓகேங்களா? ப்ளஸில் கணக்கு வச்சா 4 5. அப்போ நம்மளுக்கு எது மேட்சிங் ஆகுது? 4 8 வந்து மேட்சிங் ஆகுது. ஓகேங்களா? 4 8. அப்போ 7 4 8 வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ 7 4 8 வந்து ட்ரை பண்ணலாம். இங்கே பாருங்கள், அதே மாதிரி தான் 6 9 7 0. ஸோ இங்கே 8 5 5 7. ஓகேங்க, ப்ளஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இந்த மாதிரி கான்செப்டில் தான் எடுத்துகிட்டு வராங்க. இது வந்து ப்ளஸ் ஆயிடுச்சு. 7 6 9 1 ப்ளஸ்ஸு 7 0. அப்போது 5 7 மைனஸில் போச்சு அப்படின்னா 1 மைனஸ் 1 ப்ளஸ் நம்ம எடுக்கலாம். ஓகேங்களா? 1 ப்ளஸ்ஸு 1 மைனஸ். இந்த 5 7க்கு ப்ளஸ்ஸு 1 மைனஸ் 1 அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளஸ்ஸுனா 6 மைனஸ்னால் 6. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ப்ளஸ் மைனஸ் வந்து மைனஸ் ப்ளஸ் பாருங்கள், மைனஸ் ப்ளஸ். அப்போ மைனஸ்னால் 4 ப்ளஸ்ஸுன்னா 8. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு இந்த பேட்டர்ன்லேருந்து எடுத்துருக்கிறது 3 7 4 8. ஓகேங்களா? அப்போது நம்மளுக்கு இந்த கிராஸ் பேட்டர்ன்லேயும் வந்து தெளிவாக சொல்லிட்டேன். இங்கே பாருங்கள், A7 ஏ வந்து 7, பி 7, இங்கே சி 7. ஓகேங்களா? அந்த சீக்வன்ஸில் இருக்கிறது முடிஞ்சிச்சு. இப்போ அகைன் ஆரம்பித்தா இங்கே ஏல வந்து 7ன்னு வரணும். அப்போ 7ன்னு வந்தால் ஏ போர்டு 7. ஓகேங்களா? அப்போ இந்த கான்செப்ட் நான் சொன்ன பார்த்தீங்களா, மைனஸ் ப்ளஸ் கான்செப்ட்டு, அந்த மைனஸ் ப்ளஸ் கான்செப்ட் வந்ததுன்னா பிசி ஒரு 48. ஓகேங்களா? அப்போது 3 7 4 8. ஆக்சுவலாக இது எங்கேருந்து உருவாச்சு? 8 4 7 3. ரெண்டுத்துக்கும் தனித்தனி ரூட் சொல்லியிருக்கேன். ஒரு ரூட் வந்து 3 2 7 5, 8 3 7 4. ஸோ சி டி போர்டில் இருக்கிறது ரெண்டு பவரில் வந்திருக்கு, 1 2, அடுத்த ரெண்டு பவர் வரணும், 8 8. அப்போ இந்த ஏ போர்டு பேட்டர்ன் வந்து 2 3 4. ஏ போர்டு பேட்டர்ன் வந்து 2 3 4 7 7 7, மைனஸில் 5 4 3. இப்போ நம்ம இதை தான் வந்து திருப்பி 473 திருப்பி போட்டிருக்கேன். 473 அப்படியே டோட்டலாக இங்கே 8 வருது அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா நான் திருப்பி போட்டிருக்கேன். அப்போ 8473 8473. அதை ரிவர்ஸில் உல்டாவாக போட்டால் இப்படி வருது. ஓகேங்களா? இது சிம்பிளான கான்செப்ட்டு. ஸோ தெள்ள தெளிவாக ஒரு விளக்கம். ஸோ இந்த விளக்கத்தில் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிம்பிள் இதில் அந்த 21 பேட்டர்னை விட்டுடுங்க. 7374. ஓகேங்களா? எப்படி திருப்பினாலும் 7374, அப்புறம் 4348 எப்படி திருப்பினாலும் ஒன்று பவரில் எடுத்துக்கிட்டாலும், அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா 43, இங்கே பார்த்தீங்கன்னா 48. அப்போ மொத்தத்தில் இந்த ஒரு ரெண்டு பேட்டர்ன் கவர் பண்ணும்போது எல்லாமே உங்களுக்கு அடங்கிரும். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு அடங்கிரும். ஓகேங்களா? வேறு எந்த ஒரு கான்செப்டும் இல்லை. இந்த பேட்டர்னை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க அப்படின்னா இது நல்லா இருக்குது, இந்த பேட்டர்னை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னா அந்த 2021 சேட்டை நான் காட்டுறதை விட்டுடுங்க. ஓகேங்களா? இதை மட்டுமே நீங்கள் ட்ரை பண்ணி இப்போ இதில் வந்து நீங்கள் ஆல் போர்டுன்னு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு 8, அதில் என்ன வருதுன்னு பார்ப்போம். 8 அல்லது 3 ஆல் போர்டு. ஸோ நல்லா புரிஞ்சுக்கிங்க, தெள்ள தெளிவாக சொல்கிறேன், திருப்பியும் ஒரு முறை சொல்கிறேன். இது வந்து வீக்லி சார்ட்டு. இந்த வீக்லி சார்ட்டில் வரக்கூடிய பேட்டர்னை பேஸ் பண்ணி இந்த பேட்டர்னை பேஸ் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த கிராஸ் பேட்டர்னை பேஸ் பண்ண மாதிரி எடுத்து ஒரு எக்ஸாக்ட் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஸோ இந்த மெத்தடு உங்களுக்கு ஓகேன்னு பட்டுதுன்னா இதில் இருக்கிறத ஃபாலோ பண்ணுங்கள், இதில் இருக்கிறத யூஸ் பண்ணுங்கள். இல்லை எப்போவுமே போடக்கூடிய இந்த இயர்லி சேட்டை வச்சு தான் நாங்கள் க்ளூ நம்பரு இதெல்லாம் வச்சு நாங்கள் பார்த்து எடுப்போம், அதனால் நாங்கள் அதை நம்பர் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் சாய்ஸ் தான். ஸோ இதில் வரக்கூடிய பேட்டர்னை உங்களுக்கு இதில் கொடுத்துருக்கேன் இந்த வீக்லி சார்ட்டில். அதில் வரக்கூடிய பேட்டர்னை நம்ம என்ன கொடுக்குறோன்றதை பார்ப்போம். அதை தெள்ள தெளிவாக சொல்கிறேன்.
உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்குது அதை யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் இதை போட்டேன் பிரதர், அதில் இருக்கிறது போயிடுச்சு, அதை போட்டேன் இதில் இருக்கிறது போயிடுச்சுன்ற கமெண்ட்ஸ் வேண்டாம். நல்ல கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே வரவேற்கத்தக்கதாக இருக்கும். உங்கள் கமெண்ட்ஸை படிக்க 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 எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஸோ அந்த கமெண்ட்ஸை படிக்கும்போது மற்றவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் வரும். ஏன்னா யோசித்து பாருங்கள், ரொம்பவே பசியோடு இருக்கவங்க கடவுளே அப்படின்னு ஏதோ கடவுள்கிட்ட வந்து வேண்டுதலை வைப்பாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் அவங்களுக்கு சாப்பாடை கொண்டு போய் கொடுக்கும்போது அந்த கடவுளும் நீங்களாக தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? நம்ம வந்து ஒரு கோயில் குளத்துக்கெலாம் போயிட்டு கடவுளை நம்ம கும்பிட்றத போய் நம்மள ஒருத்தர் கடவுளாக நினைக்கும் போது அது எவ்வளோ ஒரு இதுவாக இருக்கும். அவங்க எவ்வளோ பசியில் இருப்பாங்க. அந்த பசியை நீங்கள் தீர்த்துருக்கீங்க. நீங்கள் தான் பெரிய கடவுள். ஓகேங்களா? முக்கியமாக வந்து கையெடுத்து கும்பிடக்கூடிய கடவுள் நீங்களாக தான் இருப்பீங்க. பசியில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு கடவுள் நீங்கள் தான். நீங்கள் ஒரு கோயிலோ குளமோ போய் கடவுளை தேடி பார்த்து வழிபட வேண்டிய அவசியம் இருக்காது. இந்த மாதிரி பசியோடு இருக்கவங்களுக்கு சாப்பாடை வாங்கி கொடுத்தீங்கனாலே நீங்கள் கடவுளாக மாறிடுவீங்க. ஓகேங்களா? அதனால் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. கோவில் குளத்துக்கெலாம் போயிட்டு பரிகாரம் புண்ணியம் அது இதுன்னு பண்ணி உங்கள் நேரத்தை வீணடிக்காதீங்க. இது போல் ஏழை மக்களுக்கோ அனாதை ஆதரவற்றோருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுத்தாலே கடவுளோட அனுகிரகம் உங்களுக்கு டைரெக்டாக இருக்கும். ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு ப்ராக்டிஸாக எடுத்துக்கோங்க. தினமும் ஒரு சாப்பாடு, தினமும் உங்கள் காசுலேருந்து ஒரு 10% உங்களது இல்லை அப்படின்னு நினச்சி எடுத்துகிட்டு அதை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. உண்டியில் போடுறா போல் இந்த சின்ன வயசில் இந்த உண்டியிலலாம் காசு சேர்த்து வைப்போம் பார்த்தீங்களா? கடைசியாக உடச்சா ஒரு அமௌண்ட்டு கிடைக்கும். அந்த மாதிரி உண்டியில் நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க. புண்ணியத்தை பண்ண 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 சாப்பாடு இல்லாதவங்களுக்கு வாங்கி தர வாங்கி தர அது வந்து கடவுள்கிட்ட நீங்கள் சேவிங்ஸ் பண்ணக்கூடிய அமௌண்ட். ஒரு நாள் திடீர்னு அது ஒரு பெரிய அமௌண்ட்டாக உங்களுக்கு வந்து நிற்கும். கண்டிப்பாக நிற்கும். இது சத்தியம். நம்ம சேனல் மூலமாகவே நான் ஒரு 4 டிஜிட் எடுத்து தரேன். இப்போ அந்த பேட்டர்னை பார்த்துருப்பீங்க. அந்த பேட்டர்னை பற்றி நான் பேசி அந்த பேட்டர்னை பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அதோட செப்ரேட் வே, இது ஒரு செப்ரேட் வே. ஓகேங்களா? இது வந்து நம்ம ரெகுலராக நம்ம பின்பற்றக்கூடிய ஒரு ஃபார்முலா. ரெகுலராக இதை தான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். ஸோ இதில் வந்து பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா 28 25 க்ளூ நம்பர், 28 25 clue number. வேறு யாருக்காவது க்ளூ நம்பர் கிடைக்குதான்னு பாருங்கள். இது வந்து இந்த பேட்டர்ன் கீழேருந்து மேலே போகுது. எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீழேருந்து மேலே போகுது. ஓகேங்களா? இந்த பேட்டர்ன் வந்து கீழேருந்து மேலே. ஸோ நம்ம இங்கே வந்து 825 மட்டும்தான் எனக்கு வந்து ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. 825. ஓகேங்களா? 825 மட்டும்தான் எனக்கு இங்கே ஃபைண்ட் அவுட் ஆகிருக்கு. ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது க்ளூ நம்பர் எப்படின்னா 282 373 371 அந்த மாதிரி ரேஞ்ச் எங்கேயாவது இருக்கான்னு பாருங்கள். ஓகேங்களா? 372 3 7 1 இல்லாட்டி 1 9 3 1 9 3 அந்த மாதிரி அந்த ரேஞ்சிலலாம் இருக்கான்னு பாருங்கள். ஸோ எனக்கு தெரிஞ்சு இது ஒரே ஒரு பேட்டர்ன் தான் எனக்கு கிடச்சிது. 825க்கு இந்த 825க்கு 925 தான் எனக்கு ஃபைண்ட் அவுட் ஆச்சு. ஓகேங்களா? 925 ஃபைண்ட் அவுட் ஆச்சு. எக்ஸாக்டாக 925க்கு நம்ம வந்து 8க்கு கீழே, இங்கே வந்து 8க்கு கீழே இருக்குது. அப்போ இங்கே 9க்கு கீழே. ஏன் லைட்டாக போடுறேன் அப்படின்னா அந்த நம்பர் அழியக்கூடாதுன்றதுக்காக தான் லைட்டாக போடுறேன். அப்போது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா 7719 வருது. ஆக்சுவலாக அதை வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னா கீழே இருந்து மேலேன்றதால 177 9177 இதை வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? அடிஷ்னல் நம்பரு 4238, இதில் அடிஷ்னல் 4238 6415 6415. இந்த 41 ஃபாலோப்பில் இருக்கிறதால 415 யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா எப்பவுமே நம்ம ஒன்று 7 தேதி ஆயிடுச்சு, 7 தேதி ஆக போகுது. இந்த 10ஆம் தேதிக்குள்ளே 41 14 04 40 வரணும். ஓகே, நான் அதை டைப் பண்ணி போடுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா 0149 0149. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது 4741 4741. எத்தனை இடத்துல வருது பாருங்கள் அந்த 41. அடுத்தது 3564 3564. அப்போது இந்த கான்செப்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா 41 14 41. ஓகேங்களா? இப்போ இந்த கான்செப்ட்லேயே வந்து 3 இடத்துல நம்மளுக்கு வந்து 14 41 வந்திருக்கு. ஸோ இதை வந்து தாராளமாக அந்த 10ஆம் தேதிக்குள்ளே இது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். இதை ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த டிக் அடிக்கிறதெல்லாம் வந்து ப்ரையாரிட்டி கொடுங்க நாளைக்கு. அந்த பேட்டர்னில் கொடுத்துட்டேன். ஸோ இதில் வந்து உங்களுக்கு எல்லாத்துலேயும் வந்து 4 4 4 4 ரிஃப்ளெக்ட் ஆகிறதால ஆல் போர்டு இந்த பேட்டர்னை கணக்கு போட்டிங்கன்னா அந்த பேட்டர்னில் இருக்கிறத 3 நான் மடிச்சுட்டு 8 4 இதுதான் ஆல் போர்டு கொடுக்குறேன். 3 அங்கே விட்டுடுங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. 3 8 4 இதுதான் வந்து நாளைக்கான இம்பார்ட்டண்ட் ஆல் போர்டு. ஓகேங்களா? டெஃபினட்டாக இது ரெண்டுத்தில் ஏதாவது ஒரு எண்ணு வரணும். வரா மாதிரி தான் கட்டங்கள்லாம் சொல்லுது. ஸோ சார்ட்டு பேட்டர்ன்லாம் வரா மாதிரி சொல்லுது. நல்லதை செய்யுங்க, நல்லது நடக்கும். நல்லது செஞ்சீங்கன்னா நல்லது கட்டாயமாக நடக்கும். நன்றி, வணக்கம்.